யுகம் வானொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று எங்களோடு சாய் சக்தி ஃபவுண்டேஷன் அதனோட ஃபவுண்டர் திருமதி ரிஷாந்தி நவநீதன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் ரிஷாக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அம்மா. நல்லா இருக்கம்மா.
Very nice. இன்றைக்கு ரிஷாக்கா எனக்கு ரிஷாந்தி நவநீதன் அவங்க யார், அவங்கள பத்தி அவங்க பின்னால் இருக்கிற கதை என்ன, அதை பத்தி எனக்கும் எங்களோட நேயர்களுக்கும் உங்களோட உங்களை பத்தி பகிர்ந்து கொண்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே நான் வந்து ஜெஃப்னாவில் பிறந்தேன். நான் லெவன் இயர்ஸ் இருக்கையில் ஜெர்மனுக்கு போயிட்டேன். புலம்பெயர்ந்து போனேன். அங்கே பேரண்ட்ஸோடு போயிட்டு பேருந்து அங்கே மேரி பண்ணி படித்து ஜெர்மன் படித்து மேரி பண்ணி பேருந்து ஓருக்கு பிறகு ஸ்ரீலங்காவுக்கு போய்க்க எனக்கு அந்த பசங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்க்கல நாங்கள் ஓன் பிஸ்னஸ் ஃபேமிலி பிஸ்னஸ் செய்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ ஸ்ரீலங்காவில் ஏதாவது ஒன்று எங்களோட மக்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சாய் சக்தி ஃபவுண்டேஷன் என்று ட்ரிங்கோயில் ஸ்டார்ட் பண்ணினாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன். அங்கே வந்துட்டு கஷ்டப்பட்ட வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளும் தாய் தகப்பன் இல்லாத பதிமூன்று பிள்ளைகளை எடுத்து அங்கே ஒரு ஹாஸ்டலில் வச்சு மூதூரில் அவங்களுக்கு படிப்புக்கும் சாப்பாடு எல்லாம் செய்துட்டு இருந்தாங்க பிஸ்னஸில் வர்ற இதுக்கு. ஸோ பேருந்து வந்து கோவிட் வரைக்குள்ள கொஞ்சம் எங்களுக்கு பிஸ்னஸ் வந்து லொஸ்ட் ஆகிட்டு அதால் சாய் சக்தி சக்தி ஃபவுண்டேஷன் க்ளோஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டுது. ஸோ இப்போ வந்து திருப்பி எனக்கு கோவிட் வந்துட்டுது. எனக்கு கோவிட் வந்து கோமாக்கு போகிற ஸ்டேட்டில் இருந்து கடவுளர்களால் இப்போ மீட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு பிறகு ஃபெமினைன் என்ற ப்ரொடக்ட் எனக்கு கையில் கிடைச்சது. ஸோ அதை வந்து மக்கள் எல்லாருக்கும் கொண்டுட்டு போகணும்னா நான் அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். நான் யூஸ் பண்ணி பார்க்க எனக்கு பெட்டராக வந்தது கோவிட்டுக்கு பிறகு இஷ்யூவால். ஸோ இப்போ வந்து இதை வந்து நான் வந்து செவன்டீன் வந்து இங்கே இருக்கிற குளோபல் பிஸ்னஸ் உமன் கிளப் வந்து லண்டனில் ஒரு லேடி, அல்பானியன் லேடி ஸ்டார்ட் பண்ணினவங்க. அதை வந்து குளோபலாக கொண்டுட்டு போகிறாங்க நாற்பது நாடுகளில். இப்போ ஜெர்மனில் ரெண்டு சிட்டிஸில் போய் இந்த ஃபெமினைனை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. இப்போ வந்து செவன்டீன் வந்து இங்கே டொரண்டோவில் குளோபல் உமன் கிளப் நடந்தது. ஸோ அங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணினாங்க. இதை வந்து குளோபலாக கொண்டுட்டு போகணும், பெண்மையிட கர்ப்பப்பையை காப்பாற்றுவது, இதை பற்றி கதைக்கிறதே ஒரு தப்பான நோக்கத்தில் தான் பார்ப்பாங்க. பட் ஆனால் பெண்ணோட ஹெல்த் வந்து எவ்வளவோ இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்களுக்கு இதை கொண்டுட்டு போகணுமென்றதே இந்த குளோபலாக கொண்டுட்டு போகணுமென்றதே என்னுடைய நோக்கம்.
வெரி நைஸ் அக்கா. அதுலேயும் இப்போ என்னென்னா நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நான் ஒத்துக்கொள்கிறேன் அக்கா. நம்ம பெண்ணிய சுகாதாரம் அல்லது இப்போ ஆங்கிலத்தில் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தை ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் என்று நம்ம கதைக்கும் போது ஒரு ஒரு பெண்ணோட ஹெல்த், பெண்ணோட ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தில் வர்ற ஒரு முதலாவது படி அப்படி என்று சொல்கிறதுண்டா அது வந்து பீரியட்ஸ். ஆனால் இந்த பீரியட்ஸ்ன்றதை வந்து நம்ம வெளியில அதிகமா இப்ப எவ்வளவுதான் நம்ம இந்த காலம் வந்து முன்னேறி கொண்டு வந்தாலும், நாங்க வந்து முன்னோக்கி போறோம், ஃபார்வர்டா போய் கொண்டிருக்கிறோம் என்று நம்ம சொன்னாலும், அந்த ஒரு டாபிக் கொண்டு வரும்போது எல்லாரும் அங்க எல்லா இடத்துலயுமே ஒரு தயக்கம் கொண்டு வந்து கொண்டுதான் இருக்குது. நிறைய பேர் அதை பத்தி இப்ப நீங்க சொன்ன அந்த வார்த்தை கரெக்ட், ஒரு டபுவா தான் பாக்குறாங்க. அதை பத்தி வெளியில பேசுறதோ அல்லது மத்தவங்க முன்னால அதை பத்தி சொல்லுறதோ அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா போய் கொண்டிருக்கு. அப்படி அந்த அளவுக்கு இப்போ ஒரு பெண்களோட வாழ்க்கையில முக்கியமானது ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் என்றதை நம்ம கதைச்சோம். இந்த ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்தோட ஒரு ப பல பல இடங்கள்ல நம்ம பார்க்குறோம், பல ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ இம்ப்ரூவ் ஆகி கொண்டிருக்கு. அதில் முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் என்றால் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் என்றது வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிருக்குது. இப்போ நீங்கள் எனக்கு சொன்னீங்க ஃபெமினைன்ன்றது வந்து ஒரு ஆர்கானிக் பேட் பிராண்ட் என்று சொல்லி, எனக்கு நீங்கள் சொல்லுங்க அக்கா, இப்போ நம்ம மார்க்கெட் வழியில பார்க்குறோம், இப்போ குளோபல் மார்க்கெட்லேயே ஆகட்டும் லோக்கல் மார்க்கெட்லேயே ஆகட்டும் பல ஆர்கானிக் பேட்ஸ் ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்து கொண்டிருக்குது. அதுல இருந்து ஃபெமினைன் என்ற ப்ராடக்ட் ஏன் அந்த தனித்துவமா நிக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜெர்மனை வச்சு சொல்கிறேன் தங்கச்சி. என்னென்னு சொன்னால் ஜெர்மனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகரெட்டோ ஆல்கோஹாலில் வந்து கேன்சர் வரக்கூடிய அறிகுறி இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அந்த பேக்கிங் இதுகளே போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் பேடில் பார்த்தீங்கன்னா பேடில் ஒன்றுமே போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு three day to five day இந்த பீரியட் டைமில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அப்போ இதை யூஸ் பண்ணிக்க இது வந்து எங்களோட கர்ப்பப்பை வந்து ஆட்மெண்ட் செய்ய இயலாது, மூச்செடுக்காத இல்லாமல் முட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கேக்கில்ல எங்களுக்கு அதால் தான் கணக்கு வருத்தங்கள். இது ஃபவுண்ட் ஃபவுண்டர் வந்து கோமதி மேம்னு சொல்லிட்டு அவங்க வந்து டூ தௌசண்ட் எயிட் ஈரோட்டில் இருக்கிறாங்க. அவங்க தான் இதை கண்டுபிடிச்சவங்க. அவங்க ஏன் இப்பத்தே பெண்களுக்கு கூட வருத்தம் வருது அந்த காலத்திலும் காட்டலி என்று பார்க்கல தான் இப்போ யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் பேடில் அலால தான் வெறுதண்டேக்கில் தான் அவங்க வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், இது வந்து ஃபைவ் டெக்னாலஜியோட ஸ்டார்ட் பண்ணினது. இப்போ வந்து நைன் டெக்னாலஜி இருக்குது. இதில் வந்து பேட் பீரியட் டைமில் யூஸ் பண்ணுற பேடும் இருக்குது, மற்றது தேர்ட்டி டேஸ் யூஸ் பண்ணுற பேண்டி லைனர் இருக்குது. ஸோ அந்த பேண்டி லைனர் வந்து வித்தியாசமாக இருக்கும். பேடில் வந்து ஆலோவேரா ஜெல் இருக்குது, அஞ்சு டெக்னாலஜி இருக்குது, அனியோன் இருக்குது, ஃபேரிட் இருக்குது, மேக்னெட்டிக் இருக்குது, நானோ சில்வர் இருக்குது, சைட்டின் இருக்குது. ஸோ இதில் அஞ்சு டெக்னாலஜி இருக்குது. இப்போ வந்து ஒன்பது டெக்னாலஜியாக இதண்டிட்டு இருக்கிறோம். இதை வந்து பெண்களோட கர்ப்பப்பையை காப்பாற்றணுமென்று தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயதுலேயே இப்போத்தே பெண்கள் வந்து சின்ன சின்ன பசங்க கூட அட்டன் பண்ணிடுறாங்க. ஆனால் அட்டன் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் அந்த பேடை பிளாஸ்டிக் பேடை யூஸ் பண்ணி கொண்டு போவைக்க அதுக்கு பிறகு தான் அந்த மெரி பண்ணி பேபி என்று போவைக்க அவங்களுக்கு பேபி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும் என்ற பிளாஸ்டிக் பேடுகள் யூஸ் பண்ணபடியே. ஸோ அதுக்கு பிறகு வந்து செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு போவாங்க. அங்கே வந்து இதாக இருக்கும். ஸோ அதால் தான் கோமதி மேம் இதை டூ தௌசண்ட் எயிட்டில் கண்டுபிடிச்சி இவங்க வந்து எல்லா, அதுவும் இந்தியாவில் எல்லா ஸ்கூல் காலேஜில் அவேர்னஸாக கொண்டுட்டு போனவங்க. ஸோ கொண்டுட்டு போவைக்குள்ள டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஆக்டர் நயன்தாரா வந்து இது வந்து அவங்களுக்கும் ஆக்ட் பண்ணிக்கல அந்த பே பீரியட் பிரச்சனை இருக்கிறபடியாக அவங்க இந்த பேடை வேண்டி யூஸ் பண்ணிக்க, முதல் வந்து ஃபெமியாக இருந்தது. ஸோ அவங்க வந்து வேண்டி இதை யூஸ் பண்ணிக்கல அவங்களுக்கு அந்த பெட்டராக வந்த பிறகு தான் அவங்க இப்போ இந்த ஃபெமி வேறு கோமதி மேமை கால் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் எடுத்தவங்க என்ன மாதிரி ஃபெமினைன் போயிட்டு இருக்குன்னு ஃபெமி. ஸோ அப்போ கோமதி மேம் சொன்னாங்க, இப்படி தான் எல்லா இடமும் சொல்லிட்டு இருக்கிறேன், அவேர்னஸாக சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் இதுக்கு வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் தேவை பெருசாக செய்துட்டு இருக்கிறதுக்கு. அப்புறம் ஆக்டர் நயன்தாரா மேம் சொல்கிறாங்க, ஓகே இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட், எல்லா பெண்களோட கையிலையும் இது கிடைக்க வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி கோ ஃபவுண்டரை வந்து இப்போ அது வந்து இந்தியாவில் வந்து நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ வந்து பத்தாயிரம் பெண்களுக்கு மேலே வந்து அதை வந்து செல்ஃப் இதை வந்து அவங்க எடுத்து பிஸ்னஸாக செய்துட்டு இருக்காங்க. எல்லா பெண்ணோட கையிலையும் காசு பிள்ளைங்கணும், அவங்க வந்து இண்டிவிஜுவலாக அவங்களோட லைஃப்பை கொண்டுட்டு போகணுமெண்டு இதை ஒரு பிஸ்னஸாக இப்போ எல்லா கிராம பக்கங்களையும் இதை கொண்டுட்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ அவங்க வந்து அங்கால சைட் ஏஷியன் சைட்டில் வந்து இப்போ வந்து மலேசியாவில் ஃப்ரெஞ்சைஸ் கொடுத்து மலேசியாவில் செய்துட்ருக்காங்க. ரீசெண்டாக வந்து சிங்கப்பூரில் இப்போ வந்து சிங்கப்பூரில் நல்ல இதாக ஃபெமினைன் போயிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து ஜெர்மனில் எடுத்திருக்கிறேன், யூ யூரோப்புக்குள்ளே இப்போ இப்போ வந்து கனடாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ கனடாவுக்கு வந்து இது வரப்போகுது. இனி வந்து நான் இந்த குளோபல் உமன் பிஸ்னஸ் கிளப்பில் போயிட்டு அது வந்து ஃபாரினர்ஸ் எல்லாரும் இருக்கிறவ இது வந்து இத ம இன மதம் அற்று எல்லா பெண்களுடைய கற்பப்பையையும் காப்பாற்றணும் என்று கோமதி மேம் சொல்லுவாங்க, பொருளாதாரமும் அருளாதாரமும் வேணுமென்று. நாங்கள் செய்கிற ஒரு விஷயத்தில் ஒரு புண்ணியமும் இருக்கணும். ஒரு பெண்ணிட கற்பப்பையை காப்பாற்றுறதே ஒரு விஷய புண்ணியம். கற்பப்பை வந்து கற்ப கிரகத்துக்கு இணையாதது. அதை வந்து நாங்கள் வெளியில் வந்து எவ்வளவோ கொஸ்மெட்டிக்கல் வேறு ப்ரொடக்டுகளுக்கு பர்ஃபார்ம் எல்லாத்துக்கும் காசு செலவழிப்போம். ஆனால் இது வந்து எங்களுக்கு தெரியாத ஒரு இது யூஸ் பண்ணுற இடம் என்றபடியாக இதை வந்து நாங்கள் கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். ஆனால் அதுதான் பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட் திங்ஸ் வந்து என்னென்னு சொன்னால் எங்களோட ஹெல்த்தால் இப்போ நான் ஒரு பெண் வந்து சுகம் இல்லாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு அந்த இஷ்யூ வரும். அவங்க பசங்களை பார்க்கல, ஹஸ்பண்டை பார்க்கல, வீட்டை பார்க்கல. இதே வந்து ஒரு மேனுன்னா அவங்க அந்த ஒய்ஃப் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பா. அப்போ இந்த பெண்ணுமே காப்பாற்றுறது தான் எங்களோட நோக்கம்.
அழகான அழகான ஒரு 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 விஷயத்தை எங்களோட இன்னைக்கு பகிர்ந்துருக்கீங்கக்கா. அதுலேயும் இப்போ ஃபெமினைன் வந்து இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஃபெமினைன்ன்றது வந்து வெறுமன பெண்ணிய சுகாதாரம் அப்படின்றதையும் கடந்து பெண்களுக்கான ஒரு ஒரு வேலை தளமாகவோ அல்லது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாகவோ அவங்களோட லைஃப்ல வந்து அடுத்தடுத்து ஹெல்த் வைஸ் மட்டும் இல்லாமல் இக்கானாமிக்கல் வைஸ், பொருளாதார வைஸ் நம்ம வந்து முன்னேறி கொண்டு போற பெண்களுக்கும் நீங்க வந்து வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க.
பொருள் பொருளாதாரம்.
அது ரொம்ப ஒரு அருமையான விஷயம் அக்கா.
ஆமாம்.
அதுலேயும் நீங்க எனக்கு நயன்தாரா மேம் வந்து அவங்களோட இன்வால்மெண்ட்டை பத்தியும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தியும் நீங்க ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. Thank you very much. அதுல அக்கா இப்போ நான் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்போ ஃபெமினைன்ன்றது வந்து குளோபல் லெவல்ல பல நாடுகளில் ப உபயோகப்பட்டு கொண்டிருக்குன்னு நீங்க சொன்னீங்க. ஜெர்மனி, அப்புறம் மலேசியா, இந்தியா, இந்த மாதிரி பல நாடுகள்ல அவங்க இப்போ பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அதுல அவங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்காக்கா?
இப்போ வந்து நான் ஜெர்மனில் இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். நம்ம இன்ட்ரடியூ ஸ்கூலில் போய் இதை பற்றி அவேர்னஸ் ஜெர்மன் ஸ்கூலில். ஸோ ஜெர்மனில் கூட இந்த பீரியட்டை பற்றி இப்போ ஒரு ஆள் ஒரு லேடிக்கு ஹெல்த் இஷ்யூ பீரியட் இஷ்யூன்னா அவங்க லேடி டாக்டரை பார்ப்பாங்க, அவங்க டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அந்த டேப்லெட் எடுக்கல அவங்களுக்கு என்னென்ன இஷ்யூ வர்றதுன்னு அவங்களுக்கே தெரியாதம்மா. இப்போ இது வந்து நான் வந்து கதை கேட்க அங்கே வந்து என்னட்ட வந்து லுஃப்டன்சாவில் வேலை செய்கிற ஏர்ஃபோர்ஸாக இருக்கிறவங்க வந்து ஒர்க் பண்ணவங்க வேண்டினவங்க ஃபிஃப்டி ஃபைவ் அவங்க வந்து இந்த P thirty days panty liner வேண்டி யூஸ் பண்ணிவிட்டு அவங்க இதை இதை இன்னும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு என்னோட சேர்ந்து செய்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை விட வந்து சீனியர் ஹோமில் வந்து ஒர்க் பண்ணுற லேடிஸுக்கு கொடுத்துருக்குறோம். மற்றது டாக்டர்ஸ் வந்து வேண்டி இருக்கிறாங்க, டென்டிஸ்ட் வந்து வேண்டி இருக்கிறாங்க, ஹீலர் வந்து அந்த கோச் கொடுக்குற ஹீலர்ஸ் வந்து வேண்டி இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஆர்கானிக் அண்ட் அந்த அவேர்னஸ் இருக்கிறவங்க வந்து இதை வந்து கூட யூஸ் பண்ணணும், நல்ல ப்ராடக்ட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் பத்து நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து கனடாவும் வரப்போகுது.
Very nice, very nice and congratulations அக்கா. இப்போ நீங்கள் கனடா வரைக்கும் இந்த ப்ராடக்டை நீங்கள் இந்தியாவில் ஸ்ரீலங்காலேருந்து ஆரம்பித்து இப்போ உலகளாவிய ரீதியில் இத்தனை இத்தனை நாடுகளுக்கு இந்த ப்ராடக்டை வந்து பல பெண்களோட சுகாதாரம் கருதி நீங்கள் வந்து அதை ப்ரொமோட் பண்ணி அதை அவங்க நல்லா சேஃபாக யூஸ் பண்ணுற மாதிரியும் அதை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வர்றீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஃபைவ் டெக்னாலஜிலேருந்து நைன் டெக்னாலஜி சிஸ்டமுக்கு வந்து நீங்கள் அதை இம்ப்ரூவ் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு வர்றீங்க. அது ஒரு அருமையான விஷயம். இப்போ அடுத்ததாக்கா எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இங்கே இப்போ கனடாவில் வந்து இதை ஆட்கள் வாங்குறது என்றால் அவங்க என்ன செய்யலாம் அக்கா இந்த ப்ராடக்டை வாங்குறதுக்கு?
இப்போ கனடாவில் வந்து நான் குளோபல் பிஸ்னஸ் உமன் கிளப்பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். அதில் ஒரு லேடிக்கும் ஆர்கானிக் ப்ராடக்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ வந்து கௌரி என்றவங்க, கௌரி அஜந்தன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கனடா ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறாங்க. அவங்களோட கோ இதை ஒர்க்கரை அந்த ஃபெமி இன்டர்நேஷ்னல் இதில் இருக்கிறவங்களும் சேர்ந்து அவங்க இது நல்ல ப்ராடக்ட், நாங்களும் சேர்ந்து இதன்றோம். இப்போ லாஸ்ட் டைம் நாங்கள் மூணு பேரும் மீட் பண்ணி இதை எந்த மாதிரி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டுட்டு போகலாம்னு பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் டூ வீக்ஸில் வந்து தமிழ் கடை சிஏ அண்ட் டாட் காம் அந்த இதில் இன்டர்நெட் சைட்லேயும் வேண்டலாம். இப்போ வந்து வேறு ஷாப்புகளுக்கும் ஃபர்தராக கொண்டுட்டு போகிற ஐடியா இருக்குது, கணக்கு ஐடியாஸ் இருக்குது.
அருமையான விஷயம் அக்கா. இன்று எங்களோட வந்து இந்த விஷயத்தை நீங்க எங்களுக்கு பகிர்ந்து கொண்டது வந்து இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற பல பெண்களுக்கு வந்து இது வந்து பயனுள்ள ஒரு விஷயமாக அமைகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால யுகம் நேயர்களே, இன்று இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் யாராவது இதை வாங்க விரும்பினால், இந்த ப்ராடக்டை பயன்படுத்தி பார்க்கணும் என்று நினைக்கிற அனைவருக்கும் இந்த ப்ராடக்ட் வந்து தமிழ் கடை டாட் காம் அப்படின்றதுல இன் மார்க்கெட்டுக்கு வர இருக்குது. அக்கா மிக்க நன்றி அக்கா, இன்றைக்கு எங்களோட இணைஞ்சு கொண்டதுக்கு.
நன்றி அம்மா.